சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா, சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன அமையும், சாதகமான பயனை பெறுவதற்கு நீங்க என்ன செய்யணும், பாதகமான விளைவிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், இது பத்தின முழுமையான விளக்கத்தையும் வாங்க நம்ம இப்ப பார்க்கலாம். சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி அப்படின்னு சொன்னோம். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர நீங்க ஞாயிற்றுக்கிழமையில சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் நவகிரகத்தில் இருக்கும் சூரிய பகவானுக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளையும் நீங்க பெற முடியும். அதே போல நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல வரக்கூடிய தடைகள், தாமதம், காரிய தடை இது எல்லாமே நீக்கம் பெற இந்த ஒரு வழிபாட்டு முறையை தொடர்ந்து சிம்மராசி அன்பர்கள் செய்து வருவதன் மூலம் நன்மையான விஷயத்தை நீங்க பெற முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு திங்களா அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டம தினங்கள்ல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லாவித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் உங்க 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே கிரக நிலைகள் அப்படிங்கிறது ராசியில கேதுவும் கலசரஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. அதன் பிறகு அயன சயன போக ஸ்தானத்துல சந்திரனும் செவ்வாய் பகவானும் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது புதன் பகவான் வந்து தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெறும் பொழுது செவ்வாய் பகவானும் அயன சயன போக ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மாற்றம் அடைய போறாரு. அதே போல சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் அடையும் பொழுது அன்னைக்கு வந்துட்டு புதன் பகவானும் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறாரு. அதே போல சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறாரு. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரகநிலை மாற்றங்களும் தாங்க உங்களுக்கு இந்த மாதத்துல வரக்கூடிய வாய்ப்புகளை, அதாவது சாதகமான பயனையும் பாதகமான பயனையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த நிலை மாற்றங்கள் மூலம் வரக்கூடிய நிகழ்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். சிம்மம் ராசி சூரிய பகவான் ராசி அதிபதினு சொன்னோம். இந்த ராசியில இருக்கக்கூடிய நீங்க எல்லா விஷயத்திலுமே தீவிரமா செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா உங்களுக்கு வரக்கூடிய கோபம் தாங்க. சட்டுன்னு கோபம் வந்துடும். யார் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம கோவப்பட்டிருப்பீங்க. இந்த கோபத்தால உங்களோட வாழ்க்கையில நிறைய ஒரு பின்னடைவும் நீங்க சந்திச்சிருப்பீங்க.
இந்த கோபத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னுமே நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை எப்படியுமே கொஞ்சம் தாக்கு பிடிச்சி மனசாபம் வந்தாலுமே விட்டு கொடுத்து அனுசரிச்சு போவீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா டக்குன்னு கோவப்பட்டுருவீங்க. எதிரில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு கூட யோசிக்க மாட்டீங்க. இந்த ஒரு விஷயத்தை நிறைய சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஏன் இப்படி அதிகமா கோவப்படுற அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிறைய சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க இந்த ஒரு கேள்வியை. இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய கிரக நிலைகளால் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு, அதிகமா கோவப்படுவீங்களா, கோவப்படக்கூடிய சம்பவங்கள் என்ன வரும் அப்படிங்கறது கூட நாம இப்ப பார்க்கலாம். கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இப்ப பார்த்தோம் இல்லையா? இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில எப்பவுமே உயர்ந்த இடத்தை உங்களோட உழைப்பால அடையணும் அப்படிங்கிற லட்சியத்தோடு வாழக்கூடியவங்க தான் சிம்மராசியில இருக்கக்கூடிய நீங்க. நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்காக உழைக்கக்கூடியவங்களாவும் இருப்பீங்க. சும்மா கொடுத்தா எதா இருந்தாலுமே வாங்கி கூட மாட்டீங்க. உங்களோட உழைப்பிற்கான சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னா நீங்க அந்த இடத்துலயே கேள்வியை கூட கேட்பீங்க. அதை வந்துட்டு எல்லாரும் கோபம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதம் கோபத்தையும் வேகத்தையும் விட்டுட்டு விவேகமா செயல்பட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லா விதத்திலையுமே சிம்மராசி அன்பர்கள் நீங்க வெற்றி பெற முடியும். பண வரத்து அப்படிங்கறது நீங்க எதிர்பார்த்தது போலவே நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தான். விவேகமா செயல்பட்டா கட்டாயம் வெற்றி வாய்ப்பு தான். மற்றவங்க கிட்ட உங்களோட கருத்துக்களை சொல்லும் போது கூட அவங்க அதை தவறா புரிஞ்சுக்கலாம். அதனால கவனமா உங்களோட கருத்துக்களை சொல்லணும். நீங்களே ஒரு முறை யோசிச்சு பார்த்து செயல்படுத்துங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. தொழில் வியாபாரத்துல பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த போட்டி, பொறாமை, எதிரி தொல்லை இது எல்லாமே உங்களை விட்டு அகலக்கூடிய வாய்ப்பு. எதிர்பார்த்த அளவு வியாபாரத்துல லாபம் உங்களுக்கு உண்டாகும். கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். கூட்டு தொழில் மூலம் வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல் வரலாம். மேல் அதிகாரிகள் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்துக்கோங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை இப்பொழுது உங்களை விட்டு நீங்கிடும். கணவன் மனைவி இடையே மனஸ்தாபங்கள் நீங்கிடும். இதனால கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் பேசுறது நல்லதா இருக்கும். பிள்ளைகள் கிட்ட கூட கொஞ்சம் அன்பா பேசுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்கள் வரலாம். அதை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு விவேகமா செயல்படுவது வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு. இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்பார்த்ததுக்கு மாறான காரியங்கள் நடக்கலாம், கவனமா இருக்கணும். வீண் அலைச்சல் ஏற்படும். அதனால தேவையற்ற உடல் சோர்வும் உண்டாகலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பாலினத்தினால் பழகும் பொழுது கவனமா இருக்கணும். நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியதா இருக்கும். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க நினைக்கும் காரியத்தை முடிக்க முடியுமான்னு கேட்டா கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு தான். வீண் அலைச்சல் வேலை பளுவு கொடுக்கும். மேலிடத்தின் நெருக்கம் அதிகரிக்கும். மனமகிழும் காரியங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கவனமா கேட்டு அதன்படி நடந்தால் வெற்றியை பெற முடியும். மாணவர்களுமே வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது.
இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் உங்க மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும். இதுல நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது மகம். மகம் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா செயலாற்றி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த நட்சத்திரக்காரங்க உதவி அப்படின்னு கேட்டா தயங்காம செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட யாராவது உதவி கேட்டாங்களா அந்த செய்யற வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அடுத்தது அந்த வேலையை செய்யவே போவாங்க. சிறப்பான குணம் தாங்க. சிம்மம்னு சொன்னா கோபம் மட்டும்தான் மைனஸ், மற்றபடி நிறைய மற்ற ராசிக்காரங்கிட்ட இல்லாத சிறப்பு குணங்கள் எல்லாமே இந்த சிம்ம ராசிக்காரங்கிட்ட இருக்கும். அந்த வகையில இந்த ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம். உங்களுக்கு இந்த மாதம் மீன் மனக்கவலை வரலாம். அதனாலதான் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட பேசும்போது கவனமா பேசணும் அப்படின்னு சொல்றோம். நீங்களும் அமைதியா போனா கூட யாராவது உங்ககிட்ட சண்டை போடுற மாதிரியான செயல்களை செய்யலாம். வீணா பிடிவாதம் பிடிச்சு வாக்குவாதம் செய்யலாம். நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, நல்லது. வீணா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம இருந்தீங்களா மனசுமே கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதே போல செலவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பாராத ஒரு செலவு இப்பொழுது இந்த மாதம் உண்டாகும். நீங்க தேவையில்லாம செய்யற செலவை குறைச்சிக்கிட்டு எதிர்காலத்திற்கான சேமிப்பை தொடங்குங்க. கடன் வாங்காம நீங்க உங்களை காப்பாத்திக்க முடியும். அதே போல வீண் அலைச்சல் உண்டாகும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த அலைச்சலால நீங்க வந்துட்டு சரியான நேரத்திற்கு சாப்பிட முடியாத நிலை வரலாம். நேரம் தவறி உணவு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் உடல்ல அசௌகரியத்தை கொடுக்கும். உடல் சோர்வு உண்டாகும். பணவரவு பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு சீரா அமையும். நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையுமே பெற முடியும். அது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு விஷயம் அமைஞ்சிருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுடைய வாக்கு வன்மையால், மேலும் உங்களுடைய வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை மகம் நட்சத்திரக்காரங்க பெற முடியும். கவனமா இந்த விஷயத்துல இருங்க, சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்க. பூரம் நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொன்னாலே இந்த நியாயத்திற்கு துணையா இருக்குவீங்க. அநியாயத்தை கண்டா பொங்கி எழக்கூடிய நபர்களா இருப்பீங்க. கோபத்தை நீங்களுமே குறைச்சிக்கிட்டா நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத போட்டிகள் வரலாம். கவனமா இருக்கணும். உங்களுடைய தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்யற மாதிரியான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்துச்சுன்னா அந்த வாய்ப்புகளை நீங்க முறை செய்யும் பொழுது, முதலீடு செய்யும் பொழுது முன்னாடி நல்லா யோசிக்கணும். இது சரியா வருமா வராதா அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுறது நல்லதா இருக்கும். கடன் விஷயங்கள்ல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். பழைய பாக்கிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதத்துக்கு பிறகு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை வரலாம். கவனமா இருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல திடீர் வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். விருந்தினர் வருகையால் செலவு வரும். அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போறது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நல்லது. அதே போல நீங்க வாகனத்துல செல்லும் பொழுது ரொம்ப வேகமா போகக்கூடாது. ரொம்ப தூரம் டிராவல் பண்ற மாதிரியான வாய்ப்புகள் வரும் பொழுது ரொம்பவுமே கவனமா இருக்கணும். அதே போல வேலை விஷயமா திடீர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வரும். அப்பொழுது உங்களோட கைப்பொருட்களை மிகவும் கவனமாகவும் பத்திரமாகவும் வச்சுக்கணும்.
இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் நவகிரகத்தில் இருக்கும் சூரிய தேவனுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் எல்லாவித நன்மைகளையும் சிம்மராசி அன்பர்களால் பெற முடியும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு உண்டாகும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து வார்த்தைக்கு நன்றி நேயர்களே.